டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஸ்ரீ சாய்ராம் பயிற்சி மையம் வழங்கக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு உண்டான பயனுள்ள கொஷின்ஸ் தான் இந்த வீடியோவில் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். கொஷின்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் நோட் போட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஹண்ட்ரட் டேஸில் ஜாயின் பண்ணி நீங்களும் எக்ஸாமில் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கை பெற்றுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மோசமான அண்டை நாடு ஒரு துரதிர்ஷ்டம், அதுவே ஒரு நல்ல நாடாக அமையுமே ஆனால் அதைவிட ஆசீர்வாதம் வேறு இல்லை என்றவர் ஆப்ஷன் சி ஹெசாய்ட். நாம் ஒருவரை முற்றிலும் சார்ந்தோ அல்லது தனித்தோ இருக்க முடியாது, ஆனால் இவ்வுலகில் ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்கிறோம் என்றவர் ஆப்ஷன் டி ஜவஹர்லால் நேரு. அதிக எண்ணிக்கையிலான அண்டை நாடுகளுடன் தனது எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு? சரியான ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு சரி, அதாவது சீனா மற்றும் ரஷ்யா. சிந்துவெளி நாகரிகம் முதல் யாருடைய ஆட்சி வரையிலான காலத்தில் இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் பன்முகத்தன்மையையும் மிக ஆழமான நட்புறவையும் கொண்டிருந்தது? ஆப்ஷன் பி சந்திரகுப்த மௌரியர். யாருடைய ஆட்சி காலத்தில் இந்திய சமய பரப்பு குழுக்கள் சீனா, மத்திய ஆசியா மற்றும் ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு தங்கள் மதத்தை பரப்பச் சென்றன? ஆப்ஷன் சி கனிஷ்கர். கான் அப்துல் கபார் கான் எப்பகுதியைச் சார்ந்தவர்? Option A Balochistan. Herat மாகாணத்தில் உள்ள சல்மா அணையை கட்ட ஆப்கானிஸ்தானிற்கு உதவிய நாடு? Option A India. Kandahar சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை இந்தியா எந்நாட்டில் கட்டியுள்ளது? Option B Afghanistan. வங்காளதேசத்தின் சுதந்திரத்தை அங்கீகரித்த முதல் நாடு? Option A India. India மற்றும் வங்கதேசம் இடையிலான நிலப்பரப்பு எல்லை? ஆப்ஷன் பி நாலாயிரத்தி தொண்ணூத்தாறு புள்ளி ஏழு கிலோமீட்டர். இந்தியா எந்நாட்டுடன் அதிகமான நில எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ளது? ஆப்ஷன் ஏ வங்காளதேசம். இந்தியா எந்நாட்டுடன் குறைவான நில எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ளது? Option B Afghanistan. India மற்றும் ஆப்கானிஸ்தான் இடையிலான நிலப்பரப்பு எல்லை? ஆப்ஷன் பி நூற்றி ஆறு கிலோமீட்டர். அகர்தலாவிற்கும் இந்தியா அகவுராவிற்கும் வங்காளதேசம் இடையிலான ரயில் போக்குவரத்து இணைப்பிற்கான முன்மொழிவை செயல்படுத்த திட்டமிட்டுள்ள நாடு? Option B India. முந்தைய கிழக்கு பாகிஸ்தான் என்று அழைக்கப்படக்கூடிய நாடு? ஆப்ஷன் ஏ வங்காளதேசம்.
கங்கை நீரை பகிர்ந்து கொள்ள இந்தியா மற்றும் வங்கதேசம் இடையிலான ஒப்பந்தம்? ஆப்ஷன் பி பராக்கா ஒப்பந்தம். பராக்கா ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு? ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. இந்தியாவிற்கும் வங்காளதேசத்திற்கும் பொதுவாக உள்ள நதிகளின் எண்ணிக்கை? ஆப்ஷன் டி ஐம்பத்தி நான்கு. வங்காளதேசத்திற்கான உதவி என்ற திட்டத்தின் கீழ் வங்கதேசத்திற்கு மானியம் அளித்து வரும் நாடு? Option B India. Tagore இருக்கை எப்பல்கலைக்கழகத்தில் அமைய வழிவகை செய்யப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ டாக்கா பல்கலைக்கழகம். சிலிகுரி, பர்பதிப்பூர் ஆகிய இடங்களுக்கிடையே நூற்றி முப்பது கிலோமீட்டர் நீளம் கொண்ட நட்புறவு குழாய் போக்குவரத்து எந்த இரு நாடுகளுக்கிடையே அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ இந்தியா, வங்காளதேசம். டீன்பிகா என்ற இந்திய பகுதி வங்காளதேசத்திற்கு குத்தகைக்கு விடப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி பதினொன்று. இடி மின்னல் நிலம் என்று அறியப்படும் நாடு? Option D Bhutan. India மற்றும் பூட்டான் இடையேயான ராஜதந்திர உறவுகள் டேஷாம் ஆண்டு இந்திய பிரதிநிதி ஒருவரை திம்புவில் நியமித்ததிலிருந்து தொடங்கியது. ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. இந்தியா மற்றும் பூட்டான் இடையிலான ராஜதந்திர உறவுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இந்திய பிரதிநிதி ஒருவரை திம்புவில் நியமித்ததிலிருந்து தொடங்கியது. நேரு வாக்சு கல்வி உதவித்தொகை எந்நாட்டிற்கு இந்திய அரசால் வழங்கப்படுகிறது? Option D Bhutan. இந்திய அரசு பூடானில் அமைந்துள்ள நீர்மின் சக்தி திட்டம்? ஒன்று சுக்கா, ரெண்டு குறிச்சி, மூன்று தலா. சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று சரி, மூன்றுமே சரியானது. இந்தியாவிலிருந்து பூட்டானுக்கு சென்ற புத்த துறவி? Option C Guru Padmasambhava. Guru Padmasambhava. India, China மற்றும் பூடான் இடையே காணப்படும் எல்லைக்கோடு? Option B McMahon. McMahon எல்லைக்கோடு தீர்மானிக்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு. மக்மஹான் எல்லைக்கோடு கூட்டத்தில் இந்தியாவிற்கான செயலாளராக கலந்து கொண்டவர்? Option C Arthur Henry. Dear friends, இந்த தேர்ட்டி கொஷின்ஸில் நீங்கள் எத்தனை கொஷின்ஸ்க்கு சரியாக ஆன்சர் கெஸ் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. மேலும் உங்களுடைய சஜெக்ஷன் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணிடுங்க. அதுக்கேற்ற போல் நாங்கள் வீடியோ ரெடி பண்ணி கொடுக்குறோம். நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொடுக்கக்கூடிய தமிழ், சயின்ஸ், சோசியல் புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. புக் கேஷ் ஆன் டெலிவரியில் கொடுத்துட்ருக்கோம். இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்ம இன்ஸ்டியூட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் வாங்கிக்கோங்க. All the best. நன்றி.